கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி கர்த்தருடைய நாமம். ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தருக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த நாமத்தின் பெயர் வல்லமையுள்ள தேவன் என்பதாக. வேதத்தை நாம் வாசிக்கும்போது கர்த்தருடைய வல்லமையை குறித்து நாம் பல இடங்களில் பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தமே செய்யவில்லை, ஆனால் யுத்தத்திலெல்லாம் ஜெயம் எடுத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? கர்த்தர் தம்முடைய வல்லமையை கொண்டு அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார் என்று நாம் வேதத்தின் மூலமாக அறிய முடிகிறது. இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் இந்த வல்லமை வெளிப்பட்ட பாடில்லை. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? வேதம் அழகாக சொல்லுகிறது, ரட்சிக்க கூடாதபடிக்கு தேவனுடைய கை குறுகி போகவில்லையா? அப்படி என்றால் என்ன காரணம்? நம்முடைய பாவங்களும் அக்கிரமங்களுமே அவருக்கும் நமக்கும் இடையில் ஒரு சுவராக நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் விட்டு நாம் வெளியேறும்போது மாத்திரமே கர்த்தருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.